வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பிடிச்சமான ஒரு ரெசிபி தான். ஆமாங்க, ஐஸ்கிரீம் தான். வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி அப்படியே ஸ்மூத்தான ஒரு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. கடையில் கிடைக்கிற மாதிரியே க்ரீமியாக வந்திருக்கு. இதுக்கு தேவையான ரெண்டு முக்கியமான பொருள் milkmaid and fresh cream வேணும். அதுதான் கடையில் வாங்கியிருக்கேன். மற்றதெல்லாம் வீட்டில் இருந்ததை வச்சே ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் மேட் தீர்ற வரைக்கும் இன்னும் ரெண்டு மூணு சீரீஸ் வந்து நான் ஐஸ்கிரீம் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ட்ரை பண்ணலான் இருக்கேன். அதுக்கான வீடியோஸும் அடுத்தடுத்து வரும். வாங்க இன்றைக்கி எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மில்க் மேட் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு நல்லா ஒரு டபுள் ஆகிற அளவுக்கு வந்து நம் நல்லா பீட் பண்ணிக்கணும். ஒரு மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஸ்வீட்னருக்கு இதுக்கு நம்ம சேர்க்க போகிறது மில்க் மெய்டு மட்டும்தான். வேறு எந்த சுகரோ வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் மில்க் மெய்ட் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு ஸ்ட்ரீக் வர அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வீட்டில் இருக்க நட்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இருக்க மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி, கருப்பு திராட்சை, சாக்லேட் சிப்ஸ் அதெல்லாம் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணி சேர்த்தும் போது ஒவ்வொரு பைட்டுக்கும் நமக்கு நட்ஸ் கிடைக்கும் போது அது சாப்பிடும்போது ரொம்ப அலாதியாக இருக்கும். இப்போ அதை ஒரு பாக்ஸில் போட்டுட்டு மேலே அழகுக்கு கொஞ்சம் நட்ஸும் தூவிட்டு ஃப்ரீசரில் செட் பண்ணிடலாம். குறைஞ்சது ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஹவர்ஸாவது ஃப்ரீஸ் ஆனால் தான் நல்லா கெட்டியாகும். அதை ஃப்ரீஸ் பண்ண வச்சிடலாம். அடுத்த பேட்ச்க்கு ஃப்ரெஷ் க்ரீம் ஒன்றரை கப் சேர்த்துருக்கேன். இதையும் டபுள் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்வீட்டுக்கு நம் எகெயின் மில்க் மைட் தான் சேர்த்துறோம். மில்க் மைட் வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் மில்க் மைட் சேர்த்து நல்லா அதையும் பீட் பண்ணிக்கணும். அதையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நமக்கு ஐஸ்கிரீம் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். பட்டர் கா பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். அந்த எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிவிட்டு நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எகெயின் ஒரு கப்பில் ஊற்றிட்டு மேலே டெக்கரேஷன் கொஞ்சம் நட்ஸ் போட்டுட்டு இதையும் நல்லா ஃப்ரீஸ் பண்ண வச்சிடலாம். கவர் பண்ணி ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சிடலாம். எசன்ஸ் ஊற்றிருக்கிறது கொஞ்சம் வெட் இன்க்ரீடியன்ட் அப்படிங்கிறதுனால இது ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் கொக்கோ பவுடரை விட. ஏன்னா கொக்கோ பவுடர் ட்ரை பவுடர் சேர்த்துருக்கோம், அதனால் இது கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரீஸ் ஆகிடும். இது வெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கிறதுனால இந்த ஐஸ்கிரீம் கொஞ்சம் டைம் எடுக்கும். நெக்ஸ்ட்டு பேட்சுக்கு அதே மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் மேட் ரெண்டுத்தையும் நல்லா டபுள் ஆகிற அளவுக்கு அடிச்சுட்டு இப்போது வந்து மில்க் ஷேக் எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ப்ளூபெர்ரி டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா அடிச்சுட்டு அதே மாதிரி நட்ஸ் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பில் ஊற்றி எகெயின் டெக்கரேஷன் கொஞ்சம் நட்ஸ் போட்டு இதையும் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். நான் ஓவர் நைட் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பரான க்ரீமியான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. த்ரீ ஃப்ளேவர்ஸில் ரெடி ஆகிருக்கு. நம்பவே மாட்டீங்க. இது வீட்டில் கொடுத்தீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, இது கடையில் வாங்கினதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஸ்மூத் ஐஸ்கிரீம் கிடச்சிருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பாக செய்யுங்க. Thank you.